அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குட் நியூஸ். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகளின் சார்பாக பல்வேறு இலவச அறிவிப்புகள் வழங்கப்பட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக புதுச்சேரி மாநிலங்களில் ஒரு புதிய அறிவிப்புன்னு தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதுச்சேரி மாநிலங்களில் தீபாவளி வருவதற்கு முன்னாடியே இப்போ ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவசமாக அரிசி விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இப்போ தீபாவளி பண்டிகை வந்து அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வர உள்ளது. இதனை முன்னிட்டு புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச அரிசி விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது புதுச்சேரி மாநில அரசு புதுச்சேரி மக்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வரக்கூடிய தீபாவளி பண்டிகை முன்னிட்டு இலவசமாக கோதுமை விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஏற்கனவே தமிழகத்தில் கோதுமை வந்து ரேஷன் கடைகள் கொடுப்பது தட்டுப்பாடு ஏற்பட்டதன் காரணமாக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கோதுமை வந்து கொடுக்கப்படாமல் இருந்தாங்க. ஆனால் தற்போது அக்டோபர் மாதத்திற்குள் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவசமாக கோதுமை விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்திற்கான கோதுமை ஒதுக்கீடு வந்து 8500 டன்னில் இருந்து 14,100 டன்னாக அதிகரிக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு தற்போது வலியுறுத்தி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன் அடிப்படையில் தமிழகத்தில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் விரைவில் கோதுமை விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தீபாவளி பண்டிகை முன்னிட்டு புதிய பொருள் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். இப்போ பாமாயில் பதிலாக கடலெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தீபாவளி பண்டிகை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் மட்டுமல்லாமல் அனைத்து இடங்களிலுமே குறிப்பாக இனிப்பு மற்றும் கார பொருட்கள் வந்து விலை மலிவாக கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது அரசு வட்டாரங்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதற்கான அறிவிப்பு விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.